ஐரோப்பிய யூனியன் பிரதேசங்கள் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு சமீப காலங்களில் பார்த்தீங்கன்னா வந்து முஸ்லீம் இமிகிரண்ட்ஸ் இவங்களால் வந்து மைக்ரன்ட்ஸ்னால இவங்களால வந்து ஏகப்பட்ட தொந்தரவுகள் ஆளாப்பட்டிருக்காங்க. இது தொடர்பாக பிரான்ஸ் ஏற்கனவே தன்னோட நிலைப்பாட்டை மாறிட்டு இருந்து ஜெர்மனியும் மாற்றி மாற்றிக்கொண்டது. இந்நிலையில் இப்போ புதிய வடிவம் எடுத்து இப்போ வந்து இங்கிலாந்தும் தன்னுடைய நிலைப்பாட்டை மாற்றக்கூடிய நிலைமைக்கு வந்து தள்ளப்பட்டது என்று ஒரு விஷயங்கள் நடந்து கொண்டிருக்கு. உதாரணம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு அங்கே உள்ள மக்கள் தொகையில் பற்றும் 6.5% வந்து இப்போ வந்து முஸ்லீம்ஸ் அங்கே இருக்காங்க. இது வந்து கிட்டத்தட்ட வருடத்துக்கு கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான முஸ்லீமாக மதம் மாற்றம் நேரம் அங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதனால என்ன பிரச்சனை வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய பாரம்பரிய சட்டங்களுக்கும் பாரம்பரிய விதிகளுக்கும் வந்து சவால் விடக்கூடிய விஷயங்களா வருது. உதாரணமாக சமீபத்தில் நடந்த ஒரு விஷயங்கள் வந்து இதுக்கு மேற்கோள் காட்டப்படுகிறது. என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு பள்ளியில் வந்து ஒரு ஆசிரியர் வந்து சார்லி ஹெப்டனோட கார்ட்டூனை பற்றி விமர்சனம் செய்திருக்கிறார். அந்த கார்ட்டூன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிரான்ஸ்லையும் ஜெர்மனிலையும் எப்படி வந்து முஸ்லீம்கள் வந்து அங்கே இருக்கிற அரசுகளோ இல்லை அங்கே இருக்கிற மக்களுக்கு எந்த அளவுக்கு இடர்பாடு இருக்கோ அது தொடர்பான அந்த கார்ட்டூனாக இருந்துச்சு. இது தொடர்பாக அங்கே இருக்கக்கூடிய பர்மிங்ஹாம் இமாம் என்ன பண்ணியிருக்காரு, இவருக்கு வந்து மிகப்பெரிய ஒரு சரியத் சட்டத்தின் மூலம் ஒரு தண்டனை கொடுக்க வேண்டும் நெருக்கடிக்கு இது பண்ணியிருக்காங்க. அதனால் ஏற்பட்ட அச்சுறுத்தலுக்கும் அந்த ஆசிரியர் ஆளானார். பின்னால் ஓரளவுக்கு சரியாகி விட்டது. இந்நிலையில் வந்து எங்களுடைய சமூக ஆர்வலர்கள் என்ன சொல்றாங்கன்னா வந்து ஏறக்குறைய வந்து இங்கிலாந்து வந்து ஷரியத் சட்டத்தை நோக்கி தள்ளப்படுகிறதோ அங்கே கூட பாரம்பரிய சட்டங்களுக்கு ஆளாக ஆபத்து விளைவிக்கக்கூடிய ஒரு விஷயங்கள்ல நடைபெறுகிறது. இந்த செய்தி நீ எப்படி பார்க்குறீங்க?
இந்த விஷயம் குறித்து நாம் ஸ்ரீ டிவிலே தொடர்ந்து பேசி வருகிறோம். எஸ்பெஷலி இந்த இன்டர்நேஷ்னல் இஷ்யூஸ் வரப்போ இது சம்மந்தமாக பேசி வருகிறோம். அது மட்டும் இல்லாமல் இஸ்லாத்துடைய ஜிகாத் விஷயம் பற்றி பேசும் பொழுது தொடர்ச்சியாக இதை பேசி வருகிறோம். என்னென்னா, லோக்கலான ஏதாவது ஒரு விஷயம், வீக்களத்தூரில் ஒரு விஷயம் நடக்குதுன்னா அது வீக்களத்தூர் சம்மந்தப்பட்ட விஷயம் அல்ல, அது வந்து உலக அளவிலே இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களுடைய எண்ணம் எப்படி இருக்கிறதோ அதன் வெளிப்பாடு தான் வீக்களத்தூர்லையும் இருக்குது அப்படிங்கிறது தான் நம்மளுடைய பார்வை. பல இடங்களிலே குறிப்பாக ஐரோப்பிய நாடுகளெல்லாம் இந்த லிபர்ட்டி, ஃப்ரெட்டர்னிட்டி, ஈக்குவாலிட்டி இதெல்லாம் பேசினார்கள், ஹியூமன் ரைட்ஸ் இதெல்லாம் பேசினாங்க.
ஹியூமன் ரைட்ஸ் இதெல்லாம் நிறைய பேசுவாங்க.
இன்னும் சொல்லப்போனால் ஐரோப்பாவில் பிரான்ஸ் மாதிரி ஒரு லிபர்ட்டி பேசக்கூடிய நாடு நம்ம பார்க்க முடியாது. அங்கே இல்லீகல் இமிகிரண்டுடைய எண்ணிக்கை பல இடங்களிலே அதிகமான உடனே அங்கே இருக்கக்கூடிய பிரெஞ்சு மக்களுக்கு என்ன பிரச்சனை ஏற்பட்டது அப்படிங்கிறத பார்க்குறோம். அதனால தான் இடதுசாரியாக இருந்த மேக்ரான் எப்படி வலதுசாரியாக மாறினார், வலதுசாரியில் சரியான சாரியாக மாறினார் அப்படிங்கிறது தான்.
சரியா
கிட்டத்தட்ட 300க்கும் மேற்பட்ட மதர்சாக்களை இழுத்து மூடினார். அவருக்கு தெரிஞ்சிருச்சு அங்கே வந்து ரேடிக்கல் இஸ்லாம் எதனால் அதிகமாகிறது, எங்கு பயங்கரவாதம் உற்பத்தியாகும் இடம் எது, முதல்ல அதை சீல் பண்ணுவோம், பல மற்ற விஷயங்களை நாம் பார்ப்போம். ஏன்னா தொடர்ச்சியாக பல ப்ரொஃபஸர்ஸ், டீச்சர்ஸ் அவர்கள் மீது இஸ்லாமிய மாணவர்கள் தாக்குதல் நடத்திய அந்த விஷயம் அதெல்லாம் பார்க்கும் பொழுது தான் கொஞ்சம் கொஞ்சமாக அவருக்கே புரிய ஆரம்பித்திருக்கிறது. பிறகு ஜெர்மனியும் கொஞ்சம் கொஞ்சமாக அவங்களுடைய கருத்துக்கள் இருந்து மாறுபட்டு இப்பொழுது லோக்கல் அந்த விஷயங்களை இருக்கிறத பார்க்குறோம். சமீபத்தில் போலந்து எப்படி இருக்குது, அதாவது அந்த ஒரு கண்ட்ரி தான் இஸ்லாமிய பயங்கரவாதத்திலிருந்து பெரிய அளவில் அச்சுறுத்தல் இல்லாமல் இருக்கிறது. காரணம் என்ன? அந்த நாடு எடுக்கக்கூடிய முன்னெடுப்பு, இல்லீகல் இமிகிரண்ட் ஜீரோ அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ சமீபத்தில் ஒரு வீடியோ வந்தது என்னென்னா, ஆஸ்திரேலியாவில் சிட்னி மற்றும் அடிலைடு போன்ற இடங்கள்லாம் பார்த்தா ரோட்லேயே நமாஸ்.
ஆமாம்,
அதுவும் யாருக்கு ஆதரவாக? ஹமாஸ் பயங்கரவாதிகளுக்கு ஆதரவாக ஆஸ்திரேலியாவில் ரோட்டில் உட்காந்து நமாஸ் பண்ணுறான் வெள்ளிக்கிழமையில. அப்போனா அந்த நாடு எதை நோக்கி போகிறது அப்படிங்கிற ஒரு அச்சுறுத்தல் அங்கே இருக்கக்கூடிய நேட்டிவ் சிட்டிசனுக்கே வர ஆரம்பித்திருக்கிறது. அதே போல் ஹமாஸுக்கு ஆதரவாக இருந்த அந்த அயர்லாந்தில் இருக்கக்கூடிய அந்த இவர்கள் கடைசியில் அங்கே இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களாக பிரச்சனை வரும் பொழுது அவருடைய நிலைப்பாடை எப்படி மாற்றிக்கொண்டார்கள்னு நம்ம பார்க்குறோம். அதே போல் யூகேல நாம் தொடர்ந்து சொல்லி வருகிறோம், இனிமேல் தலைகீழ தண்ணி குடித்தா கூட லண்டனுடைய மாநகராட்சி மேயராக ஒரு நேட்டிவ் லண்டனை சேர்ந்தால் அவங்க ஆள் வர முடியாது. ஏசியாலேருந்து போன ஒரு முஸ்லீம் தான் அங்கே, குறிப்பாக பாகிஸ்தானி ஆரிஜினோ மலேசியன் ஆரிஜினோ எவனோ ஒருத்தன் இருந்தான்னா அவன் தான் அங்கே வெற்றி பெறக்கூடிய சூழல் இருக்கிறது அப்படிங்கிற டெமோகிராஃபியே மாறிடுச்சு அப்படின்னு.
அது ஒரு டெமோகிராஃபியே மாறிடுச்சு.
இந்தியாவிற்கும் பாகிஸ்தானுக்கும் ஏதோ சமீபத்தில் நடந்த ஒரு மேட்சாக இருக்கலாம். அதுக்கு பிறகு ஃபுட்பால் மேட்ச்லேயும் கூட இஸ்லாமியர் கண்ட்ரிக்கும் இன்னொரு கண்ட்ரிக்கும் நடந்த பிரச்சனைக்கெல்லாம் எப்படி அங்கே இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் ரியாக்ட் பண்ணுறாங்க அப்படிங்கிறதெல்லாம் கூட செய்திகளாக வருகிறது. இப்பொழுது அங்கே பிரதமராக சுனக் இருக்கிறார். அவர் வந்த உடனே செய்த செயல் என்னன்னா, இல்லீகல் இமிகிரண்ட்டை கட்டுப்படுத்துவது அப்படின்னு. இன்னும் சொல்லப்போனால் இல்லீகல் இமிகிரண்ட் வந்தவங்கள திரும்ப அவங்க ருவாண்டாவுக்கு அனுப்பக்கூடிய அந்த செயல்பாடுகளை செய்தபோது எதிர்கட்சிகளும் அங்கே இருக்கக்கூடிய நீதிமன்றங்களும் அவருடைய நடவடிக்கையை எதிர்த்தன. அதாவது வரலாற்றிலிருந்து நாம் பாடமே படிக்கக்கூடாதுன்னு முடிவு பண்ணியிருக்காங்க. காரணம், இவங்க இத்தனை நாட்கள் வந்து நம்ம காலனி நாடுகளை அடிமைப்படுத்தி வச்சுருந்தோம், காலனி நாடுகளாக அடிமைப்படுத்தி வச்சுருந்தோம், இப்போ நம்ம பேசுகிறது எல்லாம் லிபர்ட்டி தான் அப்படின்னு அங்கே இருக்கக்கூடிய ஒரு சில பைத்தியக்கார அரசியல்வாதிகள் பண்ண முடிவுனால அங்கு ஒரு கடுமையான சட்டத்தை சுனக் கொண்டு வந்தால் கூட எதிர்கட்சிகளும் அங்கே இருக்கக்கூடிய நீதிமன்றங்களும் அவருக்கு எதிராக செயல்படுவதை பார்க்குறோம். அவர் தான் முத முதல்ல குரூமிங் கேங்ஸ் உடைய பிரச்சனை குறித்து அட்ரஸ் பண்ணார். ஏன்னா பாகிஸ்தான்லேருந்து போகக்கூடிய இஸ்லாமியர்கள், ஆப்பிரிக்காலேருந்து வரக்கூடிய, குறிப்பாக மொராக்கோ போன்ற நாடுகளிலிருந்து வரக்கூடிய இஸ்லாமியர்கள் அங்கே இருக்கக்கூடிய பெண்கள், குழந்தை, கல்லூரி செல்லக்கூடிய குழந்தைகளை, ஸ்கூல் போகிற குழந்தைகள்கிட்ட எப்படி செக்ஷுவல் அப்யூஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிறத குறித்தெல்லாம், ஏன்னா எனக்கும் பெண் குழந்தை இருக்கிறதுன்னு சொல்லியே இதை அட்ரஸ் பண்ணார். சொன்னார், இதையெல்லாம் நான் தடை செய்வேன் என்று அவர் ஆரம்பித்ததுனா, ஆனால் அவருடைய செயல்பாடுகளுக்கு லிபர்ட்டி பேசக்கூடிய அங்கே இருக்கக்கூடிய அரசியல்வாதிகளும் எதிர்ப்பு, இதையும் தாண்டி அவர் செய்வார் என்ற முன்னெடுப்பை எடுத்துக்கொண்டு வருகிறார். இப்போ யூகே மட்டும் இல்லை, ஐரோப்பியாவில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நாடுகளும் இந்த பிரச்சனையை சந்தித்து இருக்குது. அதனால தான் நாம் தெளிவாக ஸ்ரீ டிவியில் சொல்லிடுறோம், ஒரு காலகட்டத்திற்கு பிறகு ஜிஹாதி இஸ்லாமியர்களுக்கு எதிராக ஒவ்வொரு நாடும் அதற்கு எதிர்நிலையை எடுக்கக்கூடிய ஒரு சூழல் வரக்கூடியது தான் நம்ம பார்க்குறோம். இப்போ இல்லீகல் இமிகிரண்ட் பிரச்சனை எங்கே யூஎஸ்லேயும் நடந்தது. ஆரம்பத்தில் வந்து ட்ரம்ப்பு மெக்சிகோலேருந்து இல்லீகல் இமிகிரண்ட்ஸ் வராங்க, அதோடு சேர்ந்து பல இஸ்லாமிய அடிப்படைவாதிகளும் உள்ளே வந்துடுறாங்க. ஏன்னா இந்த ட்ரக் கார்ட்டல் வந்ததுன்னா கூடவே அவர்களும் தான் வருவாங்க, ரேடிகலைஸ் இஸ்லாம் கூட்டங்கள். இதை நாம் தடை செய்ய வேண்டும் அவர் செவுரு எழுப்பினார். இது அமெரிக்கா போன்ற ஒரு லிபரல் பேசக்கூடிய நாடுல இப்படியெல்லாம் செய்யலாமா அப்படின்னு தான் ஜோ பிடன் கட்சியெல்லாம் குரல் வசத்தியது. இப்பொழுது ட்விட்டர் தளத்துடைய ஃபவுண்டர் எலன் மாஸ்க் போய் நேரடியாக இந்த கிரவுண்ட் ஜீரோலேருந்து வீடியோலாம் எடுத்து போட்ட பிறகு அவசரம் அவசரமாக இல்லை நாங்கள் மெக்சிகோலேருந்து வரவங்களை தடை செய்வதற்காக எல்லா வேலையும் செய்கிறோம், சுவர் எழுப்போம், ஃபண்டெல்லாம் அலர்ட் பண்ண தான் பார்க்குறோம்.
சுவர் எழுப்புவோம்னு சொல்லிட்டு அதுக்கு ஃபண்ட் அலாட் பண்ணிருக்காங்க.
ஏன்னா இது ஒவ்வொரு நாடும் இல்லீகல் இமிகிரண்ட்னால செலப்படுகிறது. இப்போ சமீபத்தில் கூட நம்ம நாட்டிலே இது சம்பந்தமாக வழக்கு சுப்ரீம் கோர்ட்டில் வரும்போது மத்திய அரசு, நமக்கு ஒரு வருத்தமான செய்தி என்ன, மத்திய அரசு பங்களாதேஷ்லேருந்து எவ்வளவு இல்லீகல் இமிகிரண்ட் வந்திருக்காங்க, செட்டில் ஆயிருக்காங்கன்ற தரவுகளை நம்மளால் முழுசாக கொடுக்க முடியல அப்படிங்கிறாங்க. காரணம், இப்போ நம்ம தமிழ்நாட்டிலே கிட்டத்தட்ட 2 லட்சம் 3 லட்சம் பேர் இல்லீகல் இமிகிரண்ட்ஸ் இருப்பாங்க அப்படிங்கிறது ஒரு தகவல்.
இமிகிரன்ட்ஸ் இருக்காங்க.
இந்தியா முழுக்க கிட்டத்தட்ட 140 கோடின்னு நம்மளுடைய மக்கள் தொகை சொல்லணும்னா கிட்டத்தட்ட 10 கோடிக்கும் மேற்பட்டவர்கள் பங்களாதேஷ் இல்லீகல் இமிகிரண்ட் செட்டில்மெண்ட்ஸ் இங்கே இருக்குது அப்படிங்கிறது சொல்லப்படுகிறது. அவர்களால் இந்த தேசத்தில் என்னென்ன பிரச்சனைகள் வரும் அப்படிங்கிறதும் இருக்குது. இதை ஐரோப்பா இப்போ கண்ணுக்கு நேராக இதை சந்தித்து வருகிறது. நாளைக்கு இந்தியாவும் இதை சந்திக்க நேரிடும். ஆகவே தான் பொது சிவில் சட்டம், NRC, citizen amendment bill implement பண்ணக்கூடிய ஒரு அவசிய தேவை ஏற்படுகிறது அப்படிங்கிறது தான் இந்த செய்தி நமக்கு உணர்த்துது.